எப்பா ஒரு வழியா வந்து இறங்கியாச்சுப்பா. அலைச்சலே பிடிக்க மாட்டுக்கு, ஒரு படியா கிறக்கிட்டுலாம் வருது.
எவ்வளோ ஆச்சுனே? 100 ரூபா தம்பி.
எது 100 ரூபாயா?
ஆமாம்மா, 100 ரூபா தான்.
என்ன இங்கனைக்கு இங்கன இறக்கி விட்டதுக்கா 100 ரூபா? நல்லா பேசியப்பா கதை. 30 ரூபா வாங்கிக்கோ, அவ்வளவுதான் கொடுக்க முடியும்.
எந்த காலத்துலமா இருக்கியா? 30 ரூபா தரேன் 20 ரூபா தரேன்ட்டு கிடக்கிய. அதெல்லாம் உங்க காலம். 10 ரூபா கொடுத்தது 20 ரூபா 30 ரூபாலாம். இப்ப என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு தெரியுமா பெட்ரோல் டீசல்லாம்? இத்தனை பேரை வண்டியில வச்சு கூட்டு வந்திருக்கேன், வெறும் 30 ரூபா தரம்பிய.
ஏன் இத்தனை பேர் கூட்டம் இருந்தாக்களே என்ன கூட 10 கிலோமீட்டரா ஓட்டிட்டா? அங்கனைக்கு இங்கன தானே ஓட்டிட்டு வந்திருக்கா, எத்தனை பேர் உள்ள இருந்தாலும்.
ஏம்மா சும்மா இருமா, 100 ரூபா ஆகும், நான் கொடுத்துருந்தேன்.
பொருளை அவன் ஆள் பார்த்து கேட்டு நடக்கா, நீ கொடுக்கமுங்க. நீ கண்ணாடியை போட்டுட்டு திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு கேன பையன் மாதிரி இருக்க, அதான் மட்டும் இவ்வளவு கேட்கான். இதுவே கொஞ்சம் விவரமான ஆள்னா இவ்வளவு கேட்பானா?
ஏம்மா நான் ஒன்னும் ஆள் பார்த்து அப்படி வாங்குற ஆள் கிடையாது. ஆட்டோ ஸ்டாண்ட்ல போய் கேட்டு பாருங்க, எந்த ஆட்டோ எடுத்தாலும் 100 ரூபா 120 ரூபா 150 ரூபா தான் சொல்லுவாங்க. நான் தான் 100 ரூபா குறைச்சு தான் கேட்கேன். நீங்க வாட்டி பேசிட்டே போறீங்க, ஆள் பார்த்து வாங்குதாம்பிய அப்படி இப்படின்னு என்னமோ ஏமாத்துக்காரன்னு பேசுற மாதிரி பேசிய.
ஆமா, நான் இதுக்குன்னு ஆட்டோ ஸ்டாண்டா தேடி போறேன். 100 ரூபாலாம் இருக்காது, 50 ரூபா வேணா வாங்கிக்கோ.
எம்மா
என்னல?
எம்மா செத்த அமைதியா இருமா, நான் துட்டை கொடுத்துட்டு வாரேன், தேவையில்லாம பேசிட்டு கிடக்காத.
எப்பா ஒரே பேச்சு, 60 ரூபா, அதுக்கு மேல தர முடியாது.
அப்படியா? அந்த 60 ரூபாய் ஏன் தாரியா? அதையும் நீங்களே வச்சுக்கோங்க.
உன் காசு எங்களுக்கு இருக்கு, நாங்க ஒன்றும் அடுத்த காசுக்கு அலையதோ கிடையாது.
எம்மா தயவு செஞ்சு உன்னை கும்பிட்டு கேட்க, அமைதியா இருமா. என்ன இந்தாங்கண்ணே வாங்கிக்கோங்க. உங்க அம்மைக்கு விலை நிலவரத்தெல்லாம் சொல்லி இனிமே ஆட்டோல கூட்டிட்டு வாப்பா. 30 ரூபாய் ஆட்டோக்கு தருவாங்களாம்.
சப்பா கிளவி தொல்லை தாங்க முடியல.
முறைக்காதம்மா, நீ நினைக்க மாதிரி கிடையாது, 100 ரூபா ஆகும்.
என்ன நீ போ, நான் அதட்டு அதட்டுக்கு அவன் 50 ரூபா வாங்கிட்டு அவன் வாட்டுக்கு போயிருப்பான். நீ தான் பெருசா எடுத்து நீட்டிட்ட. ஆமா கட்டப்பை எங்கல? அதுல தானே பழம் ஸ்வீட்டு முறுக்கு தங்கச்சிக்கு பிடிச்ச சீடை எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆட்டோலயே வச்சுட்டானா தெரியலையா, போய் பாருல. சித்தி சித்தி என்கிட்ட தான் இருக்கு சித்தி, கொடுத்ததை மறந்துட்டீங்களோ? எப்பாடா உன்கிட்ட தான் கொடுத்துருக்கேன், ஞாபகமே இல்லை சாந்தி. நாங்க வச்சுட்டு வந்துட்டோம்னு நினைச்சிட்டேன். மறுபடியும் ஒரு ஆட்டோ பிடிச்சி நமக்கு போக முடியுமா? மறுபடியும் 100 ரூபா கேட்பான், அப்புறம் அங்க இருந்து வரதுக்கு 100 ரூபா கேட்பான், 200 ரூபா எவன் மறுபடியும் அள்ளி விட. சே சே பயப்படாதீங்க, என்கிட்ட தான் இருக்கு.
சரிம்மா இருக்குல்ல, வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
இருல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு வரேன். சின்ன பொண்ணு வந்திருக்கிறது மீனா மாமியா வீடு.
தெரியும்டே, நான் என்ன என் வீடுனா சொன்னேன்?
நீ உன் வீடுன்னு சொல்லல. இப்படி இந்த பேச பத்தி அவ வாதம் திமிரு பேச்சு. இந்த பேச்செல்லாம் போய் வீட்டுக்குள்ள வச்சுக்கிடாத.
ஏன் அந்த பொம்பளை நம்ம வீட்டுக்கு வந்தப்ப என்னமெல்லாம் பேசுச்சு?
பாருல, வீட்டுக்குள்ள போக முன்னாடி என்ன திமிரு பேச்சு பேசாம பாரு. இவ போய் அவ மாமியார்ட்ட என்னாவது ஒண்ணு இல்லாட்ட ஒண்ணு பேசி சண்டை வந்துட்டு அப்படின்னா அது நம்ம மீனாக்கு தானே பிரச்சனை. அவட்ட சொல்லி வை, தேவையில்லாம அனாவசியமா வாயை திறக்க கூடாதுன்னு.
இத்தே
என்ன
எனக்கு ஒரு டவுட்டு தே.
உனக்கு என்ன ஆனா உன டவுட் வந்துருது, என்னன்னு கேட்டாலு?
இத்தே அவ வீட்டுக்குள்ள இருக்கையில கொட்டாய் விழுந்ததுன்னா வாயை திறக்கலாமா?
பாருல, கொஞ்சமாவது கண்டிக்க பாரு. இந்த வாய் உள்ள வந்து பேசினா அப்படின்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ.
இப்போ மட்டும் என்ன வாழுதான்?
யோ இந்த வாயை குறைச்சிட்டு உள்ள வரதா வா, இல்லாட்டி நீ வரேன்டா.
திடீர்னு நினைச்ச உடனே எப்படித்தான் குறையும்? ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது போய் வாயை காட்டி அதை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அப்புறம் தானே கொஞ்சோண்டு குறைக்க முடியும். உடனே எப்படி குறையும்?
பாரு, இப்பமே எல்லாரும் சிரிக்க எனக்கா பேசியா. ஏற்கனவே இவள அவ மாமியாளுக்கு சுத்தமா பிடிக்காது. இவ வந்து எக்கு தப்பா பேசினா அப்படின்னா சண்டை எதுவும் வந்துரும் பாத்துக்கோ, சொல்லி வைய வட்ட.
யார்கிட்டயே சொல்ல சொல்லியா அமைதியா இருக்க சொல்லி? மீனா மாமியார்ட்டையா?
சின்ன பொண்ணு.
என்னக்கா?
பெரிய ஆளு சொல்லியதை கேளு சின்ன பொண்ணு. நம்ம அடுத்த ஊருக்கு அடுத்த வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்தோமா சத்தம் கட்டாம பேசிட்டு அந்த அன்னைக்கு போனோமான்னு இருக்கணும். இங்க வந்து என்னமோ பிரச்சனை ஆயிடக்கூடாது. வெளியூர்காரி வீட்டுக்கு வந்து சண்டை போட்டு போறான்னு அக்கம் பக்கத்துல தெரிஞ்சா நல்லாவா இருக்கும்? அது நம்ம மீனாக்கும்லாம் கேடு.
ஏக்கா, இப்போ ஒரு 100 ரூபா துட்டுக்காண்டி ஒரு வெள்ளை மண்டை கிழவி என்ன கத்து கத்துச்சு, ஊரே திரும்பி பார்த்துட்டு தான் போச்சு நம்மள. அப்பமெல்லாம் குடும்பமான போல யாரும் தப்பா நினைக்க மாட்டாவோ என்னக்கா?
சின்ன பொண்ணு.
என்னங்க?
சின்ன பொண்ணு, எனக்காண்டி நீங்க ரெண்டு பேரும் சண்டை விடாம இருங்க சின்ன பொண்ணு. இன்னைக்கு ஒரு நாளாவது உங்க சண்டைக்கு லீவ் விடுங்களேன். நானும் வந்து நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களோட எனக்கு மாய முடியாது. தயவு செஞ்சு வாய மூடிட்டு இரு சின்ன பொண்ணு.
சரிங்க, ட்ரை பண்ணுதேன்.
என்ன பண்ணி தொலைய காத்திருக்கியோ தெரியல. சித்தி, அவ சும்மா விளையாட்டுக்கு உங்ககிட்ட எப்பவும் பேச மாதிரி பேசிட்டு இருக்கா. உள்ள போயெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டா. வாங்க நம்ம உள்ள போவோம். நீ யாராவது பத்தியில பிள்ளைகள் பள்ளியிடத்துல இருந்து வர முன்ன திரும்ப ஊருக்கு போகணும். அதுதான் சொல்லுதேன், பேசிக்கிட்டே இருந்தா நேரம் ஆயிரும். ம் சரிம்மா, வாங்க எல்லாரும் உள்ள போவோம். மீனா மக்களே. என்ன சித்தி அணக்கமே காணும்? உள்ள இருப்போம்மா, வாங்க போவோம். இங்கதான் இருக்காவளா? என்ன மைனியோ மருமோள நல்லா இருக்கீங்களாம்மா? ம் நல்லா இருக்கோம். காலையிலேயே வருவியன்னு உங்க மவாக்காரி சொன்னா இவ்வளோ லேட்டாகி வந்திருக்கிய. மதிய சாப்பாடை கணக்கு பண்ணி வந்தீங்களோ?
நாங்க ஒன்றும் அப்படி சோத்துக்கு அலையதோ கிடையாது. எங்க வீட்டுக்கே எவ்வளவு வந்தாலும் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நல்லா அவளுக்கு 4 நாள் உட்கார வச்சு ஆக்கி போடுறது குடும்பம் நாங்கெல்லாம்.
என்ன விலையே, அன்னைக்கு 4 நாள் உன் வீட்டில் இருந்ததை சொல்லி கட்டுறியோ?
என்ன செய்ய, சில ஜென்மங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்த சொல்லி காட்டி தான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
நான் ஒன்றும் உன் வீட்டில் வந்து சும்மா இருக்கலையே, என் மவனுக்காண்டி தான் வந்து இருந்தேன். இல்லைன்னா உங்க வீட்டில் நாய் வந்து இருக்குமா?
நாய்க்கு சோறு போட்டா கூட நன்றியோட தான் இருக்கும். மனுஷங்களுக்கு தான் நன்றினா என்னன்னே தெரியாம போச்சு.
சின்ன பொண்ணு கொஞ்சம் அமைதியா இரு சின்ன பொண்ணு.
ஏன் தே, ஏன் வாயை அடக்கிய? திமிர்ல பேச்சு பேசுறவங்களுக்குலாம் இப்படிதான் பேச முடியும். அவள்கிட்டலாம் அமைதியா அன்பாலாம் பேச முடியாது.
கொஞ்ச நேரம் எனக்காண்டி அமைதியா இரு மருமோள. மைனியோ, அவளுக்கு மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியில ஒன்றும் பேச தெரியாது. அதான் வெளிப்படையா பேசிட்டா. என்னமோ நினைச்சுக்கிடாது என்ன? ஆமா ஆமா, உன் மருமக ரொம்ப நல்லாவா, நான் எதுவும் நினைச்சுக்கிட கூடாது அன்னைக்கு. சரி மைனியோ, போனது போட்டும். என் அவளை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்புதோம். அவளை கொஞ்சம் வர சொல்லிடலாம். ம் சொல்லியே. ஏய் மீனா. ஆ என்னத்த, உன்னைய பார்க்க ஒரு கூட்டம் வந்திருக்கு, வந்து பார்த்துட்டு போ. எம்மா என்ன? எம்மா வாமா, இப்பதான் வந்தியா? நான் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேம்மா, ஆளை காணும், வரலையே வரலையேன்னு. சரசுக்கா, லட்சுமிக்கா, சாந்திக்கா எல்லாரும் வாங்கக்கா. ஆ வாரம்மா, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேம்க்கா. வாங்க எல்லாரும் உள்ள வாங்கக்கா.
என்ன மைனி, எல்லாரும் வாங்க, எல்லாரையும் உள்ள கூட்டுவாங்க. பரவாயில்லம்மா, உன் மாப்பிள்ளைய கூப்பிடு. உன்னையும் மாப்பிள்ளையும் பார்க்க தான் வந்தோம். பார்த்துட்டு நாங்க அப்படியே கிளம்புதோம். ஏன்க்கா என் கல்யாணத்துக்கு வந்தது அப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கிய? வாங்கக்கா, உள்ள வந்து எல்லாரும் உட்காருங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும் எல்லாரும். இல்லம்மா பரவாயில்ல, உன் மாப்பிள்ளைய கூப்பிட்டு பார்த்துட்டு நாங்க கிளம்புதோம். அப்படி என்னைக்கு பள்ளியிடம் போயிட்டு பிள்ளைகள் வந்துரும் பாத்தியா, நேரத்தோட வீட்டுக்கு போகணும். அதான். எக்கா நீங்க வரலன்னா பிள்ளைகள் உங்களை தேடி அழுதுட்டாக்கா இருக்க போது. நல்லா வளர்ந்த பிள்ளைகள, அம்மா இல்லைனாலும் வீட்டை கட்டா பாத்துக்கிடுங்களே. அக்கம் பக்கத்துல ஆள் இருக்காவோ அண்ணன் இருக்காவோ வீட்டுல, அதெல்லாம் பாத்துக்கிடுவாங்க. முன்ன பின்ன போனாலும் தப்பு இல்லை. வாங்க வந்து உள்ள உட்காந்து முன்னால பேசிட்டு சாப்பிட்டுட்டு பிறகு போகலாம். இல்லம்மா மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும் பாத்தியா, நேரத்தோட வீட்டுக்கு போகணும். மாப்பிள்ளைய கூப்பிட்டு நாங்க பார்த்துட்டு நல்லா இருக்கியாப்பான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அந்த அன்னைக்கு போறோம். அது ஏன் வீட்லயே இல்லையே? வீட்ல இல்லையா? நாங்க வாரது மருமகனுக்கு தெரியாதம்மா. நாங்க வந்ததே மெயினா உன்னையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வச்சு பார்த்துட்டு நல்லா இருக்காவளா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாம் தான் வந்தோம். அவளே இல்லைங்கிய. ஏன் நீங்க எல்லாரும் வாரியேன்னு என் தம்பி லீவு போட்டு உங்களுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கணுமோ? அதெல்லாம் அவன் வேலைக்கு போயிட்டான். சரி அம்மாலோ, அப்போ மருமகனை கேட்டேன்னு சொல்லி நாங்க எல்லாரும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புதோம். என்ன எம்மா வந்த காலோட நின்றுட்டே போறேன்னு சொல்லியம்மா. வாம்மா வீட்டுக்குள்ள. எக்கா நீங்களே எல்லாரும் வாங்கக்கா. இல்லம்மா உன்னை பார்த்தாச்சுல, அது போதும் எங்களுக்கு. இனி மருமோனை கூட்டிட்டு நீ எங்க ஊருக்கு வருவ பாத்தியா, அப்ப வேணா வந்து பாத்துக்கிட்டு மருமோனை. நாங்க அப்படியே கிளம்புதோன்னுமா. எக்கா அப்படி சொல்லாதீங்கக்கா. மைனியோ எல்லாரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டாங்க மைனியோ. இத்தனை பேர் வந்துட்டு வந்த காலோட வீட்டுக்கு போறேன்னு சொல்லி அவ எனக்கு என்ன சங்கடமா இருக்கும்.
என்ன செய்ய மீனா, நீ மட்டும் இந்த வீட்டில் இருந்தனா நாங்க சந்தோஷமா கூட 5 நிமிஷம் உங்க கூட இருந்து பேசிட்டு போகலாம். நீ மட்டுமா இருக்க? இந்த வீட்டில் நிறைய தான் தேவையில்லாதெல்லாம் கிடக்கு.
ஏய் யாரை பத்தி தேவையில்லாதுங்க?
ஆ, சொன்ன உடனே சுருக்குன்னு குத்துதுல, அதுல இருந்தே தெரியலையா நான் யாரை சொல்தம்னு?
சின்ன பொண்ணு யார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்கா. சின்ன பொண்ணு வா நம்ம போவோம். வந்தாச்சு, மீனா பார்த்தாச்சு, அவன் மாப்பிள்ளையே பார்க்க முடியலங்க தான் வருத்தம். சரி இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வீட்டுக்கு வருவோம்ல, அப்போ பார்த்துக்கிடுவோம். இப்போ வா நம்ம போவோம். தேவையில்லாம யார்ட்டையும் பேசிட்டு இருக்காதம்மா. நம்ம புள்ள வாழ வந்த வீடு, அதுக்காண்டி தான் நம்ம வாய மூடிட்டு போறோம். இல்லைன்னா யாரையும் விட்டு வச்சு பார்க்க போறது கிடையாது. சிலர்லாம் நம்ம என்னமோ உங்களை விட குறைஞ்சவோ அவளுக்கு பயந்து போறோம்னு நினைச்சிட்டு இருக்காவோ. நம்ம பிள்ளைக்காண்டி தான் நம்ம வாய மூடிட்டு போறோம். அதனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். வா நம்ம எல்லாரும் போவோம், கிளம்புவோம். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. இந்த சாடை பேசுற வேலையெல்லாம் எவனும் என் வீட்டுல வச்சுக்கிட கூடாது. போற போறேன்னு சும்மா வாய் வார்த்தையை சொல்லிக்கிட்டு போற உள்வ இவ்வளவு நேரமா நின்று பேசிக்கிட்டு பால்வே. எத்த சும்மா வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்காதியே. இது உங்களுக்கு மட்டும் வீடு கிடையாது, எனக்கும் வீடு தான். என்னம்மா இந்த வீட்டுல உங்களுக்கு மட்டும் தான் எல்லா உரிமையும் இருக்க மாதிரி எனக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி பேசுறியா? என் குடும்பம் என்னைய பார்க்க வந்திருக்காவோ, நான் அவளை கூட்டிட்டு போவேன், சாப்பிட வைப்பேன், என்ன நானும் செய்வேன். அதை கேட்க உங்களுக்கு என்ன இருக்கு? என்னவளே ஆட்களை கண்டது குதிக்க ஒரு படியா? குதிக்கத்தான் செய்வேன், என்ன செய்விய? என் குடும்பத்தாளுக்கு என்னைய பார்க்க வந்திருக்காவோ, நான் அவளை பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஊட ஊட பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல. அப்படி பேசுனீ அப்படின்னா தேவையில்லாம இருக்க மான மரியாதை தான் போகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மாமியாருங்க மரியாதையை காப்பாத்திக்கிடணும்னா வாயை மூடிட்டு இருங்க சொல்லிட்டேன். எம்மா எக்கா என்ன எல்லாரும் வாங்க உள்ள. நீங்க எல்லாரும் இப்ப உள்ள வந்தீங்கன்னா தான் நான் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வருவேன். அப்படி இல்லாட்டா நானும் வரமாட்டேன். அதுக்கு இல்லம்மா. எக்கா வருவீங்களா மாட்டீங்களா? அப்ப வந்தே ஆகணும் நீங்க.
சரி வாரோம், உள்ள போங்க எல்லாரும். ஏம்மா கூட்டு போம்மா.
பரவாயில்லையே, நம்ம நாத்தனாக்காரி அந்த அளவுக்கு நமக்காண்டி சண்டை போட்டு பேசியா. இங்க எல்லாம் இவ்வளவு தூரம் நமக்காண்டி பேசிட்டு வீட்டுக்கு வந்தா வில்லியா மாறிடுதா.
வாங்க மக்களே, என் பிள்ளை இவ்வளோ தூரம் கூப்பிடியல்ல, அவன் மனசை ஆத்தாமைக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்து பேசிட்டு போவோம் வாங்க. ம் சரி சித்தி. நினைச்சுக்கிட்டாங்க பயந்து நடுங்கிக்கிட்டு கிடப்பாங்க. பாத்தியாம்மா, அவளுக்கு கொஞ்சமாவது உன் மேல பயம் இருக்கா? என்னகிட்டே அவ எனக்கு பயந்தா? அடங்காதவா தானே வா. என்னமோ இன்னைக்கு தான் அவ அப்படி இருக்க மாதிரி பேசுத. ஆனா நீ முதல்ல கூப்பிடையில பயந்தவ மாதிரி பம்மிக்கிட்டு வந்து நின்னா பாத்தியா? ஆமா, நான் அப்படித்தான் நினைச்சேன். 4 பேருக்கு முன்னாடி மாமியாக்கு பயந்த மாதிரி நடிக்கவாது செய்தாலே அப்படின்னு. கடைசி அவ நம்ம முறையில கறியை தடவிட்டு போயிட்டா. ஆமா, இனி அவளுக்கு நம்ம ஒரு ஆளாவே தெரியாது. நம்ம என்ன பேசினாலும் மதிக்க மாட்டாள்வே இனிமே. அந்த அளவுக்கு இப்ப பேசி வச்சுட்டு போறா. விடுடி, அந்த அடங்காதவளை அடக்க முடியாது. எல்லாம் நம்மளுக்கு வாச்ச பையில சொல்லணும். இவளை இந்த அளவுக்கு பேச விட்டு வேடிக்கை பார்க்காமல அவனை சொல்லணும். ஆனா எம்மா, ஒரு விஷயத்துல தம்பி பரவாயில்ல பத்தியா? என்ன விஷயத்துல? அம்மா, இவள்வ வாராள்வன்னு அவன் லீவு போட போறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ சண்டை போடவும் அந்த அன்னைக்கு லீவு போடாம வேலைக்கு போயிட்டோம்ல, அந்த வகையில ஓரளவுக்கு அம்மா பேச்ச கேட்காமல அவனுக்கு மரியாதை கொடுக்காமல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதான். ஆமா, இன்னைக்கு என்னமோ அதிசயமா கேட்டுட்டு போயிட்டான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பாதைக்கு வந்துருவாம்மா. ஒரே அடியா அவ சைடுக்கும் போயிட மாட்டான். நம்ம அந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை. பாப்போம் என்ன கதைன்னு பாப்போம். இக்கா சாரிக்கா. ஏன் மீனா? அதுக்கு இல்லக்கா, நீங்க என்னைய பார்க்கணும்னு ஆசையா வந்திருக்கிய. வந்த இடத்துல என் மாமியாரும் நாத்தனாரும் எக்கு தப்பா என்னெல்லாமோ பேசிட்டாள்வே, அதான். சே சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என்ன செய்ய, எல்லா வீட்லயும் மாமியார் நாத்தனார்னா அப்படி இருக்குது தானே. அதெல்லாம் நாங்க ஒண்ணும் நினைச்சுக்கிட்டல, நீ வருத்தப்படாத. லட்சுமி அக்கா, நீங்களும் இது நினைச்சுக்கிடாதீக்கா. நான் ஒண்ணுமே நினைக்கல மீனா, நீ அதை நினைச்சு கவலைப்படாத. நம்மகிட்ட ஒரு வார்த்தை சாரின்னு கேட்கலாம் பாரு, நம்மள ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேக்கா. வேற இவருக்கு எப்படி நல்ல மாமியா நல்ல நாத்தனா கிடப்பா? சாந்தி அக்கா, எப்பாடா கூட்டிட்டா. நீங்களும் எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீக்கா. சே சே, மனசுல வச்சுக்கிட்டதுல என்ன இருக்கு? எப்பவுமே நல்ல விஷயத்தை மட்டும்தான் மீனா மனசுல எடுத்துக்கிடணும். கெட்ட விஷயத்தை அப்படியே காத்தோட காத்த மறந்துடணும். நாம அப்படி எடுத்துக்கிற ஆளே கிடையாது. நான் ரொம்ப ஜாலி டைப். நீ என்ன எப்ப இப்படி நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்க? மீனா, நீ யார்கிட்டயும் எந்த மன்னிப்பு கேட்கலாம் வேண்டாம், ஒன்றும் சங்கடம் இல்ல. என்ன நாங்க வந்ததே உன் வீட்டுக்காரரை பார்த்து அந்த பையன்கிட்ட ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுட்டு அந்த அன்னைக்கு போகலாம்னா வந்தது. அவன் இல்லை அப்படிங்கிறதான் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அதை பத்திலாம் கவலைப்படாதியக்கா. என் வீட்டுக்காரர் இப்போ போன் அடிச்சா உடனே ஒடியாந்துருவாரு. ஐயா, வேலையை விட்டுட்டுலாம் வரேன்டா மீனா, பாவம் வேலை பார்க்கட்டும், எங்களுக்காண்டி வர சொல்லாத. அவர் இன்னைக்கு வேலைக்கே போகலக்கா. வேலைக்கே போலியா? என்னட்டி சொல்லியா? ஆமாம்மா, காலையில என்னாச்சுன்னா நீங்க வாரி என்ன வர லீவ் போட சொல்லியிருந்தேன். அவரும் சரின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதை கேட்டுட்டு என் நாத்தனக்காரி அவன் அம்மிட்ட போய் வத்தி வச்சுட்டா. அந்த அன்னைக்கு என் மாமியா டாமு டீம்னு குதிச்சுட்டு கிடந்தா. அவ வானாவுன்னு எப்படி நீ லீவ் எடுப்ப, அவளுக்காண்டிலாம் லீவ் போட முடியுமா அப்படி இப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரராகவே ஒரு ஐடியா பண்ணி சொன்னாரு, நான் போய் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துக்கிட்டேன், இன்னைக்கு நான் வேலைக்கு போகல, நீ எப்போ அத்தை எல்லாரும் வாராவளோ அப்போ உடனே எனக்கு ஒரு போன் அடி, நான் அந்த அன்னைக்கு வந்துடுதேன், வந்து பார்த்து பேசிக்கிடுதேன் அப்படின்ட்டு தான் போயிருக்காரு. ஐயா அப்படியா? அப்போ வேலைக்கு போலேயே மருமவே? இல்லைம்மா போகல.
நீங்க எல்லாரும் வாரியன்னு லீவு தான் போட்டிருக்காவ. இப்போ ஃப்ரெண்டு வீட்டுல இருப்பாரு, நான் போன் அடிச்சா அடுத்த நிமிஷம் வந்துருவாரு. பரவாயில்லையா, மாமியா நாத்தனா கொஞ்சம் சண்டைக்காரியில இருந்தாலும் மருமையை நல்ல முறையில அமைஞ்சிட்டாரே. அவள்களும் பெசாட்டி தான் இருப்பாள்வே. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்கேன், அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்ப்பாளுவோ. இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கிய பத்தியெல்லாம் உங்ககிட்ட சீன் போடணுங்கக்காண்டி இருந்து கத்திட்டு கிடந்திருக்காள். மற்றபடி எனக்கு கவலை கஷ்டம்லாம் ஒண்ணுமே கிடையாதுக்கா, நிம்மதியா தான் இருக்கேன். என்ன அப்பப்போ என் மாமியார் ரொம்ப ஓவரா வரத்தா வருவா, அப்பதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கும். அந்த அன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வருவோன்ட்டு வந்துட்டு வருவேன். அப்புறம் மறுபடியும் சரியாயிருவா, மறுபடியும் சண்டை விடுவா, மறுபடியும் அம்மா வீட்டுக்கு வருவேன். இப்படி போகுது நம்ம பொழப்பு. சரி, நிம்மதியா இருந்தா சந்தோஷம் தான் மீனா. சரி மீனா, அப்போ உன் மாப்பிள்ளைக்கு போன் போட்டு வர சொல்லமா, நாங்க பார்த்துட்டு கிளம்பியோம். ஏன்க்கா பார்த்துட்டு உடனே கிளம்புதம்பியே? நான் போன் போட்டு உள்ள வர சொல்லேன், பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் போலாம். சரி சரி, சாப்பிடுறதெல்லாம் லாயக்கப்படாது. நாங்க பார்த்த உடனே அந்த கிளம்புதோமா, நேராவதுல்ல. அதெல்லாம் கிடையாது. இப்போ நான் போன் அடிப்பேன், அவர் வருவாரு. வந்த உடனே எல்லாரும் ஒண்ணா மண்ணா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க ஊருக்கு போறீங்க. அதுக்குள்ள நான் அனுப்ப மாட்டேன்.
ஹலோ.
ஆ எத்தா, எங்க இருக்கிய?
நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் மீனா இருக்கேன்.
சரி சரி, அப்ப கிளம்பி வரல. அம்மா, அக்கா, அண்ணே, மைனி எல்லாரும் வந்திருக்காவோ. அப்பளே வந்துட்டாவோ, கொஞ்சம் வாங்க சீக்கிரம்.
ஆ சரி மீனா, வந்துட்டாவ்ளா? நான் வாரேன் வாரேன், ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
ஆ சரி சரி.
தம்பி என்ன சொன்னார் மீனா?
இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுவார் மைனியா.
சரி சரி.
பாருங்க, வந்தவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல, பேச்சுவாக்குல அப்படியே நேரம் போயிட்டு. நம்ம ஒரு காப்பியா டீயா போட்டு கொண்டு வரேன் என்ன? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மீனா.
நாலு முடி எப்படி பேசு, ஒண்ணுமே வேண்டாம்கு. யார் வீட்லயாவது காப்பி டீ கொடுத்தா அங்கனே போய் செட்டில் ஆயிருவோம்னு நினைக்கும். ஒருவேளை மீனா மாமியா பேசுனதுல ரோசம் வந்துட்டோ நாலு முடிக்கு.
ஏன்க்கா வேண்டாம் ஏன், நான் 5 நிமிஷத்துல கொண்டு வந்துருவேன். அதுக்கு இல்லம்மா, சாப்பிடுற நேரத்துக்கு யார் காப்பி அடிப்பா? இப்ப காப்பி குடிச்ச அப்புறம் சாப்பிட முடியாதுல்ல. அதுவும் சரிதான். இன்னும் 5 நிமிஷத்துல அவர் வந்துருவாரா, எல்லாரும் உட்காந்து சாப்பிடே செய்வோம். ஆமா மீனா, அதான் நானும் யோசிச்சேன். என்னக்கா நான் சொல்ல சரிதானே? ஏன்க்கா ஒரு மாதிரி முறைக்கணக்கா பாக்கிய? எதுக்கு இப்படி முடிக்கலாமா திடீர் திடீர்னு? லட்சுமிக்கா, உங்க முகமும் ஏன் எப்படி இருக்கு? ஏன் ரெண்டு பேருமே எப்படி மாத்தி மாத்தி முறைக்கிய? ஒண்ணும் இல்ல, நீ எந்த அளவுக்கு ரோசத்தோட மானத்தோட வாழ்தான்னு யோசிச்சு பாக்கேன். ஆமாக்கா, நமக்கு மானமும் ரோசமும் தான் உயிர் நாடியே, அது இல்லாம நம்ம வாழ முடியுமா? ஆமா ஆமா, எதுக்கு தான் எதுக்கிட்டாலும் முறைச்சிக்கிட்டே இருப்பாவலாமா தெரிய மாட்டேங்குது.